இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் என்னோட மேனேஜர்னு நான் சொன்னேன். நான் அந்த மாதிரி ஒரு லோக்கலான பர்சனை நான் என் மேனேஜராக வச்சிருக்கேன். ஓகேவா? My manager and PR is தெரிய தேவையில்லை, தெரிய தேவையில்லை. Because I have got, உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னா ஒருத்தங்க ஃபேமஸ் ஆகிட்டா போதும், அவங்கள வச்சு எப்படி 10 பேர் பப்ளிசைஸ் பண்ணலாம், ஃபேமஸ் ஆகலாம், தெரியாத ஏதோ சும்மா ஆடியோஸ் ரிலீஸ் பண்ணலாம், எப்படி பண்ணுறாங்க. I don't even want talk about all that. இன்னும் 10 பேர் 10 இது ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நான் ரோட்ல போகும்போது 10 பேர் என்கிட்ட செல்ஃபி எடுக்கிறாங்க, எத்தனையோ பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. And I am very kind and warm to people. யார் எப்போ வந்தாலும் நான் பண்ணி நான் செல்ஃபி கொடுப்பேன். ஸோ அவங்கெல்லாம் வந்து என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, இல்லை அவங்கெல்லாம் வந்து எனக்கு மீராவை தெரியும், நான் மேனேஜரு, இல்லை வாய்ஸ் நோட் ரிலீஸ் பண்ண.
இல்லை, ரோஜா பழம் கம்ஃபர்டபுள் இருக்காது.
That's not even my voice.
கால் வச்சு கழுத்து வலிக்கும் அவங்களுக்கு.
It's like good dubbing is what I will say.
ஸோ அதனால ஒரு sofa போட்டு.
Jo Michael ஒரு சைட், பட் வெங்கட் அவங்க Bigg Boss வந்து photos நிறைய இருக்கு மேடம்.
I don't know who that guy is. I need to நான் 1000 பேர்கிட்ட நான் 1000 போட்டோஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒண்ணுன்னா நம்ம செல்ஃபி சொல்லலாம்.
I'm giving photos to so many people.
One okay, ரெகுலரா கார்ல ட்ரெஸ் இருக்குல்ல.
அவங்க வந்து ரசிகர் மன்ற தலைவர், கார்த்தியோட ரசிகர் மன்ற தலைவர், எனக்கு ரசிகர் மன்றம் வைக்கணும், என் ஃபேன்ஸ் வந்து என்கிட்ட பேசினாங்க. I have to give photos.
Venkat சொல்றது எல்லாமே பொய். He was not.
I don't know who these bastards are. I don't know who these bastards are. I'm being very patient. நான் என் மேனேஜர் கிட்ட பேசின நோட் அது. ஆக்சுவலி இவன் என்னடா இப்படி இப்படி என்னை பத்தி அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கான், யாரா இவன், இவன் என்னடா பண்ணது, தூக்கலாமா அப்படின்னு நான் ஒரு கோவத்துல பேசின ஒரு ஆடியோ அது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்றும் ஒரு கூலி படைக்கிட்டயோ ஒரு கொலைகாரங்கிட்டயோ இல்லை ஒரு ரவுடி கிட்டயோ இந்த ஜோவை எப்படி போட்டு தள்ளலாங்கிறத நான் பேசல. என் மேனேஜர் கிட்ட பேசியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் மேனேஜர் எதுக்கு ஜோ கிட்ட போய் சேர்ந்தாரு, என் மேனேஜர் எதுக்கு ஜோ கிட்ட போய் விலைக்கானாருன்னு எனக்கு புரியல. நானும் பார்க்குறேன் சில வீடியோஸில் என் மேனேஜர் வந்து நான் காசு கொடுக்கல, இது கொடுக்கல, நான் ப்ரூஃப் காமிக்கிறேன் அவருக்கு எவ்வளோ சம்பளம் நான் போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். என் மொபைல் என் மேனேஜர் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் மொபைலில் இருக்க இன்ஃபர்மேஷனை எடுத்தது ஹேக் பண்ணதே வந்து ஒரு பெரிய தப்பான விஷயம். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் மேனேஜர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதை எடுத்துன்னு போய் ஜோக்கு விற்று விலைக்கு போனது அது ரெண்டாவது பெரிய தப்பான விஷயம். எனக்கு என்ன டவுட் வரனா இந்த மேனேஜரே அந்த ஜோ தான் அமுச்சு பண்ணாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. பட் எனக்கு தெரியல, அதை பற்றி எனக்கு பேச வேணாம். ஒரு வாய்ஸ் நோட் கேட்டிருப்பீங்க, நான் வந்து என் மேனேஜர் அசிங்க அசிங்கமாக திட்டிருப்பேன். இப்போ கூட சொல்கிறேன், என் மேலே கை வைங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என் மேனேஜரும் இந்த ஜோவும் மாற்றி மாற்றி எங்கள் அம்மா கால் பண்ணி 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடு, உன் பொண்ணை இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு எங்கள் அம்மாவுக்கு ரெக்கார்ட் பண்ண தெரியாதுங்க. எனக்கு எந்த காலும் வரல. ஆப்வியஸாக நான் என் மேனேஜர் கிட்ட பேசினேன், என்னடா இவன் இப்படி பேசியிருக்கான் என்னை பற்றி, யாரா இவன், ஒரு பொண்ணை பற்றி எப்படி இப்படி பேச முடியும், யாருக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எப்படிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பொண்ணை பற்றி இப்படி உட்காந்து பேசுறதுக்கு வந்து இவ்வளோ ரைட்ஸ் கொடுத்துருக்கீங்க? எனக்கு தெரியலங்க. ஏன்னா என்னோட ஃபோன் வந்து என் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என் மேனேஜர் தானே அது. என் மேனேஜர் எப்படி ஜோ கிட்ட போனா?
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டான கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் டிக்கெட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சகோ படத்தில் பிரபாஸ் கூட இணைந்து நடித்த தமிழ் நடிகரோட பேர் என்ன?
Option A Sarathkumar, option B Sathyaraj, option C Samuthirakani, option D Arun Vijay. இந்த காம்பினேஷனில் யார் பிரபாஸ் கூட இணைஞ்சு நடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வர வர ரிலீஸ் ஆகிற போகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.